நம்முடைய கோவை நாடாளுமன்றத்தினுடைய இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர் அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு ஆதரவு கேட்டு இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் நம்முடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், குறிப்பாக இந்த கோவை மாநகர் மாவட்டத்தில் இன்றைக்கு அவருடைய பேச்சை, அவருடைய உரையை கேட்பதற்கு ஆவலாக அனைவருமே இன்றைக்கு இங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கிடையிலே நான் அதிகமாக எதுவும் பேசாமல் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பிலே போட்டியிடுகின்ற அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, எனக்கு முன்னர் பேசிய நம்முடைய கூட்டணியினுடைய அனைத்து தலைவர்களும் இன்றைக்கு இருக்கக்கூடிய பல்வேறு சூழ்நிலைகளை எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். பாரதிய ஜனதாவை பொறுத்த மட்டில் பாசிசத்தை கட்டவிழ்த்துவிட்டு, சர்வாதிகாரத்தை கட்டவிழ்த்துவிட்டு, மதவெறியை தூண்டிவிட்டு எப்படியும் மீண்டும் இந்திய ஒன்றியத்திலே வெற்றி பெற்று விடலாம் என்று இன்றைக்கு கங்கணம் கட்டி கொண்டு பல வழிகளிலே அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஒருபோதும் கோவையிலே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறாது. இங்கு மதசார்பற்ற கூட்டணியினுடைய வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்கள் தான் மகத்தான வெற்றி பெறுவார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வடநாட்டையே பல்வேறு வடநாட்டில் பல்வேறு பல்வேறு அரசுகளை எல்லாம் வென்று ஆட்சி புரிந்தவன் நம்முடைய மாமன்னன் ராஜேந்திர சோழன். கங்கை நதிக்கரையிலே அங்கிருக்கக்கூடிய வடநாட்டு அரசர்களை எல்லாம் வெற்றி கொண்டு விட்டு கங்கை கொண்ட சோழபுரம் என்ற ஒரு தலைநகரத்தை உருவாக்கி அதன் மூலமாக தென்னகம் மட்டுமல்ல, இமயம் கடாரம் வரை மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட அனைத்து நாடுகளுக்கும் இன்றைக்கு எப்படி டெல்லி வந்து தலைநகராக இருக்கிறதோ அதை போல ஒரு காலத்தில் வந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தமிழன் தமிழ்நாட்டில் வந்து இத்தனை நாடுகளுக்கும் தலைநகராக ஆட்சி புரிந்தவன், அதை தலைநகராக நிர்மாணித்தவன் கங்கை கொண்ட சோழபுரம். அப்படி வரலாறு படைத்தவன் தமிழன். அப்படிப்பட்ட தமிழர்கள் வாழ்ந்த இந்த நாட்டில் இந்தியாவுடைய அரசியல் மாற்றம் தமிழகத்திலே துவங்கும். அந்த அரசியல் மாற்றத்தின் மூலமாக, தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றத்தின் மூலமாக இந்தியாவிலே நம்முடைய தமிழருடைய கரம் வலுப்படும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி, நீங்கள் அத்தனை பேரும் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி அன்று உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து அண்ணன் ராஜ்குமார் அவர்களுக்கு மகத்தான வெற்றியினை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உதயசூரியன் சின்னத்திலே வாக்கு சேகரிக்க வருகிறார்.